பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரே, உமக்கு சோத்திரம். துதிகளில் பயப்படத்தக்கவரே, உமக்கு சோத்திரம். அற்புதங்களை செய்கிறவரே, உமக்கு சோத்திரம். பெலிஸ்தியாவின் குடிகளை திகில் பிடிக்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். ஏதோமின் பிரபுக்களை கலங்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். மோவாபின் பராக்கிரமசாலிகளை நடுக்கம் பிடிக்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். கானானின் குடிகள் யாவரும் கரைந்து போக வைத்தீரே, உமக்கு சோத்திரம். கர்த்தாவே, உமது புயத்தின் மகத்துவத்தினால் எதிரிகள் கல்லை போல் அசைவற்று இருக்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். சதா காலங்களாகிய என்றென்றைக்கும் ராஜரீகம் பண்ணுகிறவரே, உமக்கு சோத்திரம். கசப்பான மாராவின் தண்ணீரை மதுரமாக மாற்றினீரே, உமக்கு சோத்திரம்.
எங்கள் பரிகாரியாகிய கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஏலிம் என்னும் செழிப்பிற்கு எங்களை கொண்டு வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து அப்பம் வருஷிக்க பண்ணி ஜனங்களை சோதித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலர் செய்தது போல முறுமுறுப்புக்கள் வேண்டாம் என்று எங்களுக்கு உணர்த்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். காலையில் மன்னாவையும் தந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாயங்காலத்தில் காடைகளை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மிகுதியாய் சேர்த்தவனுக்கு மிகுதியும் இல்லை, கொஞ்சமாய் சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லையே, உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலர் கானான் எல்லை சேரும் வரையில் 40 வருஷம் மன்னாவை பொழிந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கன்மலையை பிளந்து ஜனங்களுக்கு தண்ணீர் கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, ஜனங்கள் பரீட்சை பார்த்ததினால் அந்த இடத்திற்கு மாசா என்றும் மேரிபா என்றும் பெயரிட வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இஸ்ரவேலுக்கு எதிராய் யுத்தம் பண்ணின அமலேக்கை வானத்தின் கீழ் எங்கும் இராதபடி நாசம் பண்ணுவேன் என்றீரே, உமக்கு சோத்திரம். இன்றும் எங்களுக்கு விரோதமாய் வருகிறவர்களிடம் இருந்து எங்களை காக்கிறவரே, உமக்கு சோத்திரம். யுத்தத்திலே வெற்றியை தந்ததினால் பலிபீடம் கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட வைத்தீரே, உமக்கு சோத்திரம். எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவரே, உமக்கு சோத்திரம். மோசேயின் மாமனாகிய எத்திரோவையும் உமக்கு பலி செலுத்த வைத்தீரே, உமக்கு சோத்திரம். மோசேயின் மாமனை கொண்டும் மோசேக்கு ஆலோசனை தந்தீரே, உமக்கு சோத்திரம். கழுகுகளின் செட்டைகளின் மேல் சுமந்து எங்களை உம்மண்டையில் சேர்த்து கொண்டீரே, உமக்கு சோத்திரம்.
சகல ஜனங்களிலும் எங்களை உமக்கு சொந்த சம்பத்தாய் இருக்க வைத்தீரே, உமக்கு சோத்திரம். நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியாயும் இருப்பீர்கள் என்றீரே, உமக்கு சோத்திரம். சகல ஜனங்களுக்கும் பிரத்தியட்சமாக சீனாய் மலையின் மேல் இறங்கினவரே, உமக்கு சோத்திரம்.
மலையை தொடுகிறவன் எவனும் நிச்சயமாகவே கொல்லப்படுவான் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஞான கன்மலையாகிய கிறிஸ்துவை விரோதிக்கிறவர்களுக்கும் அப்படியே ஆகும் என்று உணர்த்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீனாயின் மலையின் மேல் அக்கினியில் இறங்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னையன்றி வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியிலே யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். யாதொரு விக்கிரகத்தையும் நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் எரிச்சலுள்ள தேவன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னில் அன்பு கூர்ந்து கற்பனையை கைக்கொண்டால் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். என்னை பகைத்தால் பிதாக்களின் அக்கிரமத்தை 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிப்பேன் என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன் நாட்கள் நீடித்திருக்க உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
கொலை செய்யாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு சோத்திரம். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு சோத்திரம். களவு செய்யாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு சோத்திரம். பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு சோத்திரம். பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு சோத்திரம். பிறனுடைய மனைவியை இச்சியாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு சோத்திரம். பிறனுடைய வேலைக்காரன் வேலைக்காரியை இச்சியாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு சோத்திரம். பிறனுடைய எருது கழுதைகளை இச்சியாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு சோத்திரம். பிறனுக்குள்ள யாதொன்றையும் இச்சியாதிருப்பாயாக என்றீரே, உமக்கு சோத்திரம். வெள்ளியினாலே பொன்னினாலே தேவர்களை உங்களுக்கு உண்டாக்கவே வேண்டாம் என்றீரே, உமக்கு சோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.